எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்டிக்கு போகிறதுக்காக தான் ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்குறோம். இப்போ வீட்டில் இருந்து வாணியம்பாடி போகணும். நம்ம மாற்றக்கூடிய வண்டி எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 16 வீலு தாங்க மாற்ற போகிற வண்டி. 16 வீல் வந்து வாணியம்பாடியில் லோடு இறங்கிட்டு இருக்குது. இப்போ தான் வந்து வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நம்ம வாணியம்பாடி போயிடுவோம். பார்க்கலாம். பஸ்ஸில் தான் travel பண்ணி போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அடுத்த லோடுக்கு நம்ம போக போகிறோம். பார்ப்போம். நானும் இது வந்து எனக்கும் இதுக்கு முன்னாடிலாம் 16 வீல்லாம் நான் ஓட்டினதில்லை. 14 வீல் ஓட்டியிருக்கேன். இப்போ 16 வீலு தான் மாற்ற போகிறேன். பார்க்கலாம்.
திரும்ப கேட்டேன்னா ஆக முடியாது என்ன? சரி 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 சரி. சாயங்காலம் பார்த்துட்டு போட்டுடுவேண்ணா அப்படின்னாரு.
நாங்கள் வந்த பஸ்ஸு பாருங்க, வருதுங்களா? இது போல் பஸ்ஸில் பயணம் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இதில் தான் நாங்கள் travel பண்ணி வந்தோம். இப்போ அடுத்த பஸ் ஏறணும், அதுக்கடுத்து இன்னொரு பஸ் ஏறணும். அப்படி லைனாக வந்து இப்போ ஒரு 3 பஸ் ஏறணும். ஊத்தங்கரை பேருந்து நிலையம் அங்கே தான் இருக்கோம். அடுத்த பஸ்ஸு இங்கேருந்து எவ்வளோ? 40 கிலோமீட்டரா?
இங்கேருந்து வாணியம்பாடி வர 40 வரும்.
40 கிலோமீட்டர் வாணியம்பாடி. பார்ப்போம். திருப்பத்தூர் வந்தாச்சுங்க. திருப்பத்தூரில் வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். வாணியம்பாடி பஸ்ஸு மாறணும். அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிறேன் பஸ்ஸில். நல்லா டயர்டு. ஒன்றா இப்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ வண்டி போய் எடுத்தோம்னா ஒரே டயர்டாகவே இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. பாருங்க, பேக் எதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. மூணாவது பஸ்ஸாக இது? ஊரில் மூணாவது பஸ்ஸில் ஏறி இருக்கோம்.
சொல்லிட்டான் மூணாவது பஸ்.
ப்ரைவேட் பஸ்ஸு. இதில் ஏறினோம்னா நேராக நம்ம வண்டிக்கிட்டு போயிடலாம். சப்பா வேர்த்து கொட்டுது. வண்டிக்கிட்ட வந்தாச்சு. 16 வீலு இங்கே இருக்குது பாருங்க. பாத்திரம்லாம் ஒரு கழுவி வச்சுட்டு இருக்காரு. டியூட்டி முடிஞ்சு அவங்க ரெஸ்ட்டு போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு போவாங்க. லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த லோடு வந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
லிவரு, இந்த லிவரு பேக்கிங் எல்லாம்.
பட்டா போயிருந்தோம். அந்த ராயக்கோட்டை பாலத்துக்கு அடியில் ஏற்கனவே
மல்லிகை செலவு கூட அவ்வளோதானா? ஏதோ மிஸ் பண்ணிட்டு போகிறேன். ஆ, கிட்டத்தட்ட வண்டிக்கு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் வந்து வண்டிக்கு டியூட்டி மாற்றி வந்திருக்கேன் 16 வீலில். அதான் மளிகை செலவுலாம் எல்லாமே வாங்க வேண்டியதாக இருந்தது, அதான் வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த கூடையில் வைக்கலாம்? எந்த ஊருக்கு போகிறோன்னா குஜராத் தாங்க. காய்கறி வாங்கிட்டு இருந்தோம். நீண்ட நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கிறேன். அதுலேயும் பாருங்க, இருக்கு வெங்காயம் கெட்டு போயிட்டு இருக்குது, மாற்றிட்டு வந்துடலாம். கடை பக்கத்தில் தானே இருக்குது. போன வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அரிசி பேக் ஒன்று வாங்கி மிஸ் பண்ணிட்டு போயிட்டேன். அது இப்போ வந்து சொன்னதுமே கொடுத்துட்டாங்க, சந்தோஷம். சரி, எடுத்து வச்சிருவோமா? தவஸ்பேட்டை வந்தாச்சுங்க. தவஸ்பேட்டை பார்த்தீங்கன்னா இப்போது ஓரமாக நிப்பாட்டி இருக்கோம், சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எதுவும் சமைக்க முடியாது இல்லையா. பக்கத்தில் ஒரு வண்டி வந்து கிரிக்கெட்டு ஒரு வெறித்தனமாக பாப்பாராட்டங்குது, இந்தியா வின் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருந்தேன். நானும் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் இது வரைக்கும் கிரிக்கெட் பார்த்ததில்ல, அந்த அனுபவமே எனக்கு இல்லை. சரி, அவர் பார்த்து சொன்னதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இப்போ வண்டிக்கிட்டு வந்து நின்றுருக்கேன். சரி, அப்படியே புறப்படுவோம். எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. ரொம்ப குஷியாகிட்டு இருக்கிறாரு.
காலையில் சரியாக 6 மணி. லோடு ஏற்றக்கூடிய அந்த கம்பெனிக்கு பக்கத்தில் வெளியே நிற்கிறோம். சரியான பனி பெஞ்சிட்டு இருக்குதுங்க.
எவ்வளோ சத்தம் இதே தெரியல இப்போ.
ஸ்டவ்வா? அது என்ன பண்ணுது? எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா காலையில் மட மட மடன்னு எல்லாம் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வண்டியிலையும் இப்போ சமையல் முடிய போகுது. பீக்கங்காய் குழம்பு, ரசம், சாப்பாடு. வரும்போது 2 பாய் வாங்கிட்டு வந்தோம். 8க்கு 35. எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறாங்க தெரியுங்களா வண்டி? அப்பா, ஏகப்பட்ட தூரத்துக்கு நிற்கிது வண்டிங்க. 16 வீலில் இதுதான் ஃபஸ்ட் லோடு ஏற்ற வந்திருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி நம்ம 16 வீல்லாம் ஓட்டுனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் ட்ரிப்பு.